ஸ்ரீ குருப்யோ நமஹ. போன சில எபிசோட்ஸில் வாய் என்ற கேள்விக்கு, ஏன் என்ற கேள்விக்கு பதில் கிடைச்சாச்சுனால் how and what will be answered அப்படின்னு சொன்னேன். அது தவிர இன்னொரு பிரச்சனை நான் பகிர்ந்து கொண்டேன். சீரியஸாக இருக்க மாட்டேன்றாங்க, நேரத்தை வேஸ்ட் பண்ணுறான்றாங்க, இவங்களை எப்படி திருத்துறதுன்னு தெரியல அப்படின்னு போன இதில் சொன்னேன். ஒரு எக்ஸாம்பிள் கூட சொல்ல விரும்புகிறேன். பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பள்ளிக்கூடத்தில் எல்லாரையும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு அவங்களுக்கு மெடிடேஷன் அண்ட் பிராணாயாமம் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு நல்ல எண்ணத்தில் ஒரு கல்யாண மண்டபத்தை புக் பண்ணாங்க. சென்னையிலிருந்து ஒரு பெரிய யோகா எக்ஸ்பர்ட், மெடிடேஷன் எக்ஸ்பர்ட், அவர் சென்னையிலிருந்து டாக்ஸி வச்சு கூப்பிட்டு வந்தாங்க. என்ன ஒரு சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டுருந்தாங்க. ஒரு பெரிய கல்யாண மண்டபத்தில் லைனாக உட்காந்துருக்காங்க பசங்க. கிட்டத்தட்ட ஒரு நானும் ஒரு குழந்தைகள், இந்த பக்கம் பாய்ஸ், இந்த பக்கம் கேர்ள்ஸ். அந்த மெடிடேஷன் எக்ஸ்பர்ட்டை ஆரம்பிக்கிறார். ஆரம்பித்து எக்ஸ்பிளைன் பண்ணுறார், என்ன மெடிடேஷன்னா என்ன, யோகா என்ன என்ன, மூச்சு பயிற்சின்னா என்ன அப்படின்னு ஆரம்பிக்கிறார். நான் சைடில் உட்காந்துருக்கேன், இந்த மேடைக்கு கீழே சைடில் உட்காந்துருக்கேன். அவர் பிராணாயாமம் சீரியஸாக ஆரம்பிக்கிறார். இன்ஹேல், ஹோல்டு, எக்ஸேல், இந்த பக்கம் இன்ஹேல், ஹோல்டு, எக்ஸேல் சொல்லி கொடுக்குறாரு. அது ஒரு 5 முறை 6 முறை பண்ணுறாரு. நான் வந்து இந்த குழந்தைகள் எப்படி அதை எடுத்துக்கிறாங்கன்றதை நான் லைனாக பார்த்துட்டே வரேன். ஒரு ஸ்டூடெண்ட் என்ன பண்ணுறான், இந்த பக்கம் மூடிக்கிட்டு டேய் எப்படா இதை முடியும் அப்படின்றான். இந்த பக்கம் திரும்பி சாயங்காலம் எங்கடா போகலாம் அப்படின்றான். அவருக்கு மேடையில் இருக்கிறவருக்கு ஒன்றும் அவ்வளோவா அதை கேட்கல. என்ன அவர் கண்ணை மூடிட்டு பண்ணிகிட்ருக்காரு. நான் அதை வாட்ச் பண்ணுறேன். என் மனதில் ஒரு கேள்வி, இந்த பள்ளிக்கூடத்தை நடத்துபவர்கள், இந்த ஆசிரியர்கள் எல்லாருமே ஒரு நல்லத்துக்காக தானே செய்கிறாங்க. அவர் சென்னையிலேருந்து வந்து நடத்துகிறாரு, இந்த குழந்தைகள் ஏன் இப்படி நடந்து கொள்கிறார்கள் என்ற ஒரு கேள்வி மனசுக்கு வந்துச்சு. இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் அந்த எந்த குழந்தைகள் வந்து இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்களோ அவங்களோட கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தேன். பேசிட்டு மறுநாள் நான் அவங்க பள்ளிக்கூடத்துக்கு வரேன் அப்படின்ட்டு இந்த முதல்வர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு மறுநாள் நான் போகிறேன். அவங்களெல்லாம் ஒரு இடத்துல உட்கார வச்சு என்னுடைய லேப்டாப்பு, என்னுடைய எல்சிடி ப்ரொஜெக்டரு, ஒரு ஸ்க்ரீன், அவங்கள்ட்ட என்ன எக்ஸ்பிளைன் பண்ணேன் அப்படின்னா, இது பாருங்க தம்பி, நேத்திக்கு ஒரு யோகா எக்ஸ்பர்ட் வந்திருந்தார், மெடிடேட் சொல்லி கொடுத்தாரு, அவர் அந்த மூச்சு பயிற்சி சொல்லி கொடுத்தாரு, இதுலேருந்து என்ன நீ கற்றுக்கிட்டீங்கன்னு கேட்குறேன். சுத்தமாக ஒன்றுமே தெரியல குழந்தைகளுக்கு. அப்புறம் நான் என்ன பண்ணுறேன், என்னுடைய லேப்டாப்லேருந்து அந்த நுரையீரலுடைய ஃபங்க்ஷனிங்கை ஒரு வீடியோவை நான் போடுறேன். அந்த வீடியோ ரொம்ப அழகாக எடுத்துருந்தாங்க. எப்படி அந்த லங்ஸ் விரிந்து சுருங்கி விரிந்து சுருங்கி அது தன்னுடைய வேலையை எப்படி செய்கிறது, அந்த மூச்சுக்குழாய் மூலமாக போகக்கூடிய அந்த காற்று அவங்கள இந்த எப்படி சுத்திகரிக்கப்பட்டு பிளட் சர்க்குலேஷனுக்கு போகுது, எப்படி மூளைக்கு ஒரு ஃப்ரெஷ் ஆக்சிஜன் போகுது, அதை அவங்க க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க அவங்களுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜ்லேயே. நான் அந்த வீடியோ காண்பித்து விட்டு அந்த குழந்தைகளை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எப்பா நீங்கள் படிக்கணுன்றீங்களே, இந்த படிப்புக்கு இந்த உடல் உறுப்புகளில் முக்கியமான பார்ட் என்ன, அது க்ளீனாக சொல்கிறாங்க. மூளை தான் சார் அப்படின்னாங்க. ஒருத்தர் வந்து என்னதான் கை வலிமையாக இருந்தாலும், கால் வலிமையாக இருந்தாலும், காது நல்லா கேட்டாலும், கண்ணு நல்லா தெரிஞ்சாலும், இந்த உடல் உறுப்புகளில் முக்கியமான உடல் உறுப்பு மூளை அப்படின்னு மனசார எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அப்புறம் அவங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், இந்த மூளைக்கு நல்ல ஆக்சிஜன் போகணுமா வேண்டாமா, அது எப்படி கேரி பண்ணுறது, அவங்க பயாலஜிலேருந்து எக்ஸாம்பிள்லாம் எடுத்து கொடுத்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது தவிர மனம்னா என்ன, எப்படி நம்ம மனதை வந்து ஒரே இடத்துல நிலை குத்தி இருக்கணும், கான்சன்ட்ரேஷன் என்ன, ஃபோக்கஸ்னால் என்ன. அப்போது ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடந்தது, இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான். அப்போது டெண்டுல்கர் விளையாடுறாரு. அந்த டெண்டுல்கர் விளையாட ஒரு கிளிப்ஸ் எடுத்து போட்டேன். அங்கே பவுல் பண்ணுறதுக்கு முன்னாடி டெண்டுல்கருடைய கான்சன்ட்ரேஷன் எங்கே இருக்குது பாருங்கடா அப்படின்னு காமிச்சேன். அதே மாதிரி இந்த பக்கம் பவுலிங் போட வராரு, அந்த இடத்துல ஸ்லோ மோஷனில் காமிக்கிறேன், அவங்க கண்ணு எங்கே இருக்குது பாரு. இந்த நேரத்தில் அந்த டெண்டுல்கருடைய மனம் எங்கேனா போச்சாலோ இல்லை அந்த பவுலருடைய மனம் எங்கேனா போனாலும் என்ன ஆகும் க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஏன்னா இப்போல்லாம் எது ஒன்றுமே கிரிக்கெட் மூலமாக சொன்னால் பசங்க புரிஞ்சுப்பாங்க. அப்போ அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், கான்சன்ட்ரேஷன்னா என்ன, ஃபோக்கஸ்னால் என்ன. நம்ம நார்மலாக சாப்பிட்றோம், குளிக்கிறோம், தூங்குறோம், பல் தேய்க்கிறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் இந்த ஃபோக்கஸ்க்காக நம்ம நேரம் ஒதுக்குறோமா? இல்லை. அதை எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அதற்காகத்தான் இந்த பயிற்சி. அந்த பள்ளிக்கூடத்துக்கு 2-3 நாட்கள் போய் இதை சொன்னதுக்கு பிற்பாடு அப்புறம் கேட்குறேன், மனமும் வந்து ஏற்றுக்கிறாங்க. இப்போல்லாம் யோகாலையும் மெடிடேஷன்லையும் க்ளீனாக உட்கார்றாங்க சார் அப்படின்னாங்க. எதுக்காக இந்த பதிவு நான் உங்களுக்கு போடுறேன் அப்படின்னா, குழந்தைகள் குழந்தைகள் தான், அவங்க விழியிலிருந்து நம்ம உலகத்தை பார்க்க வேண்டும். உன் விழியில் நான் இருந்தேன், எய்தவன் இருக்க அம்பை நோவதேன். அதாவது நாம அவங்களுக்கு பயிற்சி கொடுக்காத காரணத்தினால அவங்க செய்யக்கூடிய சிறு சிறு தவறுகள்லாம் நம்ம மனசுல பெருசாக தோன்றும். குழந்தைகள் வளர்ப்பு என்பது வேறு, குழந்தைகளுக்கு வழிகாட்டுதல் என்பது வேறு. வளர்ப்பு என்பது அவங்களுக்கு சாப்பாடு பண்ணி கொடுக்குறோம், வாய்க்கு ருசியை நம்ம செஞ்சு கொடுக்குறோம், நல்ல ஆடைகள் வாங்கி கொடுக்குறோம், பல இடங்களுக்கு ஆட்சி வளர்ப்பு. ஆனால் அவங்கள வந்து வழி நடத்துதல் என்பது இது போன்ற சிறு சிறு விஷயங்களை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்காத வரையிலே அவங்க செயல்கள் திருந்தாது. ஏனென்றால் மனதில் தெளிவும் கிடையாது, புரிதலும் கிடையாது. இந்த விஷயத்தை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன்.